ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். திருப்பாவையில் 30வது பாசுரம் பார்க்க போகிறோம். இன்னையோட ஆண்டாள் வந்து அவங்களுடைய விரதத்தை முடிச்சுட்டு கண்ணனோட போய் ஐக்கியமாயிடுறாங்க. சரி, இன்றைக்கி என்ன பாசுரம்னு பார்க்கலாமா? வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறைகொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தென்தரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் எழுதின இந்த திருப்பாவையை வந்து மார்கழி மாதம் மட்டும் அல்லாத மற்ற எல்லா நாட்களிலுமே நம்ம வந்து படித்து ஆண்டாளுடைய ஆசீர்வாதங்களையும் கண்ணனுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்குவோம். வாங்கிக்கலாமா? சரி, உங்கள் எல்லாருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து போகி பண்டிகை. போகி பண்டிகை அன்றைக்கி நம்ம என்ன பண்ணுவோம்? வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வீடை வந்து மறுபடியும் வந்து புதுசாக மாற்றுறதுக்காக என்ன பண்ணுவோம்? எல்லாமே வந்து புதுசாக தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம புதுசாக யூஸ் பண்ணுறதுல முதல் முதல்ல நம்ம வைக்கிறது என்ன அப்படின்னாக்கா காப்புக்கட்டு. அதில் வந்து வேப்பிலை, அப்புறம் பூலாப்பூ, அப்புறம் ஆவாரம்பூ, மாவிலை, அப்புறம் பிரண்டை, இந்த மாதிரிலாம் வந்து அந்த காலத்தில் வச்சிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து வேப்பிலை, பூலாப்பூ, சிறுபீளை இந்த மாதிரி இது மட்டும்தான் வந்து கிடைக்கிது. இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து மருத்துவத்துக்கு வந்து பயன்படுது. அந்த காலத்தில் ஆவாரம் பூ எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, அப்போல்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக வெயிலில் போவாங்க. அவங்களுடைய உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திடீர்னு ஒரு சூடு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த வாசலில் இருக்கிற ஆவாரம் பூவை எடுத்து பனங்கற்கண்டோடு சேர்த்து அவங்களுக்கு வந்து கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து கல்லடைப்பு பிரச்சனை அப்படின்னாக்கா இந்த சிறுபீளை இருக்குல்ல, அதை வந்து அவங்க வந்து காய்ச்சி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளாரையே ஒரு மெடிக்கல் ஸ்டோராக அந்த காலத்தில் வந்து இந்த காப்புக்கட்டை வச்சுருந்தாங்க. வேப்பிலை வந்து கிருமி நாசினி. அந்த வேப்பிலை நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னாக்கா கிருமிகள் எல்லாமே இருக்காது, நம்மளுக்கு வந்து சுத்தமான காற்று கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த காப்புக்கட்டை நாம் வைக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த காப்புக்கட்டு அன்னைக்கு நம்மளுடைய குலதெய்வங்களையுமே நம்ம வீட்டில் இருக்கிற பெண் தெய்வங்களையும் வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த போகி பண்டிகையை மாசில்லாத போகி பண்டிகை, அதாவது தேவையான இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் எரிக்காமல் சுத்தமான போகி பண்டிகையை நாம் கொண்டாடுவோம். கொண்டாடிடலாமா? சரி, இன்றைக்கி வந்து உங்களுக்காக ஒரு பாட்டு பாடலாமா? வாசலில் வைப்போம் காப்பு கட்டை, வாயிலே வைப்போம் கரும்பு கட்டை, இனிக்கும் பொங்கல் வந்தாலே ஊரெல்லாம் கொண்டாட்டம், நாமும் ஆடுவோம் கொண்டாட்டம். சரி, பொங்கலப்போ நீங்களாம் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. பொங்கலில் முதல் நாள் நாம் வைக்கிறது வந்து சூரிய பொங்கல். சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சு நம்மளுடைய விவசாயம்லாம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். அதுக்கடுத்த நாள் நம்மளுக்காக உழைக்கிற மாடுகளுக்காக வந்து ஒரு பொங்கல், மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்த நாள் வந்து காணும் பொங்கல். அதாவது நம்மளுடைய உற்றார் உறவினர்களோடு நம்ம கொண்டாடுறது காணும் பொங்கல். சூரிய பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் எப்போவும் எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.